இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் ஒன்று திமொத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினேழாம் திருவசனம். இவ்வுலகில் செல்வர்களாயிருப்பவர்களுக்கு இவ்வாறு கட்டளையிடு, அவர்கள் மேட்டிமை உணர்வு கொள்ளலாகாது. இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய உங்கள் நாள் ஜெபத்தோடு தொடங்கியதா? இயேசுவிடம் ஜெபித்தீர்களா? இல்லை என்றால் என் மூலமாக உங்களை ஜெபிக்க ஆண்டவர் நினைவூட்டுகிறார். இன்றைய உலகில் கொஞ்சம் படிப்பும் ஓரளவு பணமும் இருந்தால் போதும், அவர்களுடைய பிஹேவியர் நார்மலாக இருப்பதே இல்லை. ஏன்? அதுதான் நார்மல் என்றும் அவர்களே நம்புகிறார்கள். உதாரணமாக போன், அது ஒரு சாதாரண தகவல் தொடர்பு சாதனம், அவ்வளவுதான். ஆனால் அதை ஓர் ஆளாகத்தான் அனைவரும் பாவிக்கின்றோம். நான் உன் நம்பிக்கை துணுக்கு, நீ தனியாக இல்லை, யாரிடமும் பேசாதே, எந்த வேலையும் செய்யாதே, படிக்காதே, என்னை மட்டும் உபயோகப்படுத்தி கொண்டே இரு, உனக்கு அலாதி இன்பமாயிருக்கும் என்று உங்களிடம் சொல்லுகிறது உங்கள் போன். இந்த நூற்றாண்டின் மிகப்பெரிய பொய் என்ன தெரியுமா? கம்ப்யூட்டர், இன்டர்நெட், போன் உங்கள் நேரத்தை மிச்சப்படுத்துவதற்காகத்தான் கண்டுபிடிக்கப்பட்டது என்ற வாக்கியம்தான் அது. ஒருவரிடம் செல்வம் இருக்கின்றது என்றால் சோசியல் ஸ்டேட்டஸை தருவதே என்ன போன் அவர்கள் வைத்திருக்கிறார்கள் என்பதுதான். பொது இடத்தில் ஒரு போன் வந்துவிட்டால் போதும், அப்படியே பந்தாவாக அந்த ஆப்பிள் போன் லோகோ தெரியும்படி எடுத்து பேசுவது. இப்படி எத்தனை எத்தனையோ வீண் ஆடம்பரங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். வீண் பெருமையை, பகட்டை, மேட்டிமையை எல்லாரும் நம்மை, நம் குடும்பத்தை நோட்டீஸ் பண்ண வேண்டும் என்ற எண்ணத்தோடுதான் அனைத்தும் செய்கின்றோம் நாம். அந்த மேட்டிமை உணர்வைத்தான் நாம் கொள்ளலாகாது என்று இன்றைய வசனம் நம்மிடம் கூறுகின்றது. கேட்போமா? இவ்வுலகில் செல்வர்களாயிருப்பவர்களுக்கு இவ்வாறு கட்டளையிடு, அவர்கள் மேட்டிமை உணர்வு கொள்ளலாகாது என்கிறார் இயேசு.
நீங்கத்தான் இப்படி சொல்கிறீர்கள் சகோதரி, ஆனால் பந்தாவாக வாழ்ந்தால்தான் குடும்பத்தினர் கூட மதிக்கிறார்கள். தாழ்மையுடன் இருந்தால் யார் மதிக்கிறார்கள் என்று நினைக்கிறீர்களா? உங்கள் தாழ்மையை, உங்கள் இயல்பான வாழ்வை கனப்படுத்த ஒருவர் எப்போதும் உள்ளார். அவர்தான் நம் இயேசு கிறிஸ்து. தாழ்மையே உருவானவர். மாட்டுக் கொட்டகையில் வைக்கோல் மெத்தையில் ஏழையின் கோலமாக பிறந்தார். சர்வ வல்ல ஆண்டவரின் ஒரே மகன் எளிமையின் அடையாளமாய் வாழ்ந்தார். அவருடைய பிள்ளைகளாகிய நாமும் அப்படியே வாழ வேண்டும் என்று இன்றைய நாளில் நமக்கு கட்டளையும் கொடுக்கின்றார். கேட்டு அதன்படி நடக்க முயற்சிப்போம். வீண் ஆடம்பரங்களை தவிர்ப்போம். அட்லீஸ்ட் கோவிலுக்கு வரும்போதாவது வீண் ஆடம்பரங்களை தவிர்ப்போம். ஜெபிக்கலாமா? இயேசுவே, இன்றைய நாளின் வார்த்தையின் மூலம் மேட்டிமை உணர்வு எங்களுக்கு ஏற்புடையது அல்ல என்று கற்றுக் கொடுத்திருக்கின்றீர். எங்களிடம் உள்ள எதை குறித்தும் மேன்மை பாராட்டாத ஒரு வாழ்வை நாங்கள் வாழ எங்களுக்கு அருள் தாரும். தாழ்மையின் உணர்வை, நடத்தையை எங்களுக்குள் விதைத்தருளும் இயேசுவே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.